வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. 2025ஆம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டுக்கு சட்டமூலத்தின்படி இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி டிசம்பர் 31 வரையிலான காலகட்டத்திற்கான அரசாங்கத்தின் செலவு ரூபாய் 4616 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலத்தை பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். அதன்படி இந்த ஆண்டு அமைச்சகங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் மிகப்பெரிய தொகை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இது 713 பில்லியன் ரூபாய் ஆகும். அத்தோடு இந்த ஆண்டு மதிப்பிடப்பட்ட தொடர்ச்சியான செலவு ரூபாய் 2518 மில்லியனாகவும் மூலதன செலவு ரூபாய் 354 மில்லியனாகவும் பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தமக்கு காணி வேண்டும் என Colombo மற்றும் பாணந்துறையை சேர்ந்த சிங்கள மக்கள் விண்ணப்பித்துள்ளதாக யாழிலிருந்து வெளிவரும் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அதுடன் Colombo, வெள்ளவத்தை, பம்பலப்பிட்டி, புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பு, வத்தளை போன்ற பகுதிகளில் தமிழர்கள் குடியேற்றப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஊடக இணைப்பாளர் வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் தெரிவித்துள்ளதாக சிவஞானம் ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளார். குறித்த பகுதிகளில் வாழ்ந்த தமிழ் மக்கள் நிரந்தரமாக வாழ்ந்த மக்கள் என்றும் குடியேற்றப்பட்டார்களா அல்லது பரம்பரையாக வாழ்ந்தார்களா என தேசிய மக்கள் சக்தி ஊடக இணைப்பாளருக்கு வகுப்பு எடுக்க வேண்டும் என்றும் கடுமையாக சாடியுள்ளார். இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் இலங்கைக்கு வருவது அவ்வளவு நல்லதல்ல என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் உள்ள இஸ்ரேல் நாட்டவரின் மதத்தலங்கள் மற்றும் கலாச்சார ஸ்தலங்களுக்கு காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படை பாதுகாப்பு வழங்கப்படுவது தேசிய பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தலாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். 2-3 நாட்களில் மின் கட்டணம் குறைக்கப்படும் என தமது அரசாங்கத்தில் எவரும் கூறவில்லை என மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கம் செய்து கொண்ட ஒப்பந்தங்களின்படி மின் கட்டணத்தை குறைக்க முடியாது. நுகர்வோருக்கு மின்சாரம் வழங்குவதை விட ஒரு மின்னலகுக்கு வாரியம் அதிக பணத்தை செலவிடுகிறது. மின்சார கட்டணத்தை 37 வீதத்தால் அதிகரிக்க மின்சார சபை அண்மையில் முன்மொழிந்த போதிலும் கட்டணத்தை அதிகரிக்காமல் அரசாங்கம் சமாளித்து வருகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிகளின் இணைவு தொடர்பான பேச்சுவார்த்தையின் இருதரப்பு மத்தியஸ்தராக கர் ஜெயசூரிய முன்மொழியப்பட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிகள் எதிர்வரும் காலங்களில் இணைந்து செயலாற்ற தொடர்பான அடிப்படை புரிந்துணர்வு ஒன்றை ஏற்படுத்திக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளன. இதன் ஒரு கட்டமாக அண்மையில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் Sajith Premadasa ஆகியோர் நேரில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். இந்த நிலையில் இருதரப்பையும் இணைக்கும் முயற்சிகளின் பாலமாக செயற்படுவதற்கும் இருதரப்பு மத்தியஸ்தராக செயற்படுத்துவதற்கும் கரு ஜெயசூரிய தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதன் பிரகாரம் இரு கட்சிகளின் இணைவு மற்றும் அதன் பின்னர் ரணில் சஜித் ஆகியோருக்கான பதவி மற்றும் அதிகாரங்கள் என்பன தொடர்பான விடயங்களை கரு ஜெயசூரியவே தீர்மானிக்க உள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்படும் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க இன்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதில் சர்வதேச நாணய நிதியத்திற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். 25,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு ஏற்படும் என கூற முடியாது. எனினும் அரசு ஊழியர்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையிலான அதிகரிப்பு ஏற்படும் என அவர் உறுதியளித்தார். நாடாளுமன்ற ஒன்றியத்தின் இணைத் தலைவராக அமைச்சர் கிருஷாந்த அபேசேன மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். 10வது நாடாளுமன்றத்தில் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட திறந்த நாடாளுமன்ற முன்னெடுப்புக்கான நாடாளுமன்ற ஒன்றியத்தின் கூட்டம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஒன்றியத்தின் இணைத் தலைவராக அமைச்சர் கிருஷாந்த் அபேசேனவின் பெயரை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனக சேனாரத்ன முன்மொழிந்ததுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி பாக்கியஸ்ரீ ஹேரத் அதனை வழிமொழிந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியின் பெயரை எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa முன்மொழிந்ததுடன் அதனை நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வழிமொழிந்தார். நெற்பயிர் செய்கை செய்யும் விவசாயிகளுக்கு நிதி மானியத்துடன் கூடுதலாக 25,000 மெட்ரிக் டன்னுக்கு அதிகமான MOP உரத்தையும் இலவசமாக வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் விவசாயிகளுக்கு உரமானியங்களை வழங்கும் அரசாங்கத்தின் திட்டம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு பெரும்போகத்தின் போது அரசாங்கம் ரூபாய் 25,000 உரமானியத்தையும் இலவச சிவப்பு தூள் உரத்தையும் வழங்குவதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இதன்படி 2024 அக்டோபர் 1 திகதி 2025 பிப்ரவரி 1 வரையான காலப்பகுதியில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் உரமானியம் வழங்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொரியா பிராந்திய நகரபிதாவுடன் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார கைச்சாத்திட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் E8 visa தொடர்பான ஒப்பந்தம் முற்றாக சட்டவிரோதமானதாகவும் அதற்கு அமைச்சரவையின் அனுமதி இல்லை. அத்துடன் குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் தென்கொரியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கிடையில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தம். அதில் பாகிஸ்தான் என்பது இலங்கை என திருத்தப்பட்டிருக்கிறது என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்து போலீசாரால் ஆரம்பிக்கப்பட்ட போக்குவரத்து நடவடிக்கைகள் நாடு முழுவதும் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்றன.
சில முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் தங்கள் வாகனங்களில் சேர்த்துள்ள தேவையற்ற அலங்காரங்களை அகற்றுவதையும் காணக்கூடியதாக உள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கிணங்க Colombo உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளில் பேருந்துகள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் பிற வாகனங்களில் இருந்து பாதுகாப்பற்ற சாதனங்களை அகற்றும் பணியை போலீசார் சமீபத்தில் தொடங்கினர். சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது போல் இலங்கையில் HMPV தொற்றுக்கள் எவையும் அண்மையில் கண்டறியப்படவில்லை என கூறிய சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலந்தி ஜயதிஸ்ஸ, சுகாதார அமைச்சு இவ்விடயம் குறித்து விழிப்புடன் இருப்பதாகவும் நாட்டில் வைரஸ் பாதிக்கப்பட்ட நபர் கண்டறியப்பட்டால் மக்களுக்கு அறிவிப்பதாகவும் உறுதியளித்துள்ளார். வைரஸ் பரிசோதனைகளை மேற்கொள்வதற்காக 20 இடங்கள் பெயரிடப்பட்டுள்ளதாகவும் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். பொது நிறுவனங்கள் பற்றிய குழு அல்லது கோப் குழுவின் தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் நிஷாந்த சமரவீர ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பொது நிறுவனங்கள் பற்றிய குழு இன்று நாடாளுமன்றத்தில் கூடிய போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதேவேளை 2 புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake முன்னிலையில் பதவி.